பல வருடங்களுக்கு முன்பிலிருந்தே தொடங்கப்பட்ட சன் டிவி மக்கள் அனைவரும் அறியப்படும் ஒரு பிரபலமான தொலைக்காட்சியாக உள்ளது. இளம் ரசிகர்கள் முதல் இல்லத்தரசிகள் வரை அனைவரும் கவரும் விதத்தில் இதில் பல்வேறு சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. இதில் முக்கியமாக பெண்களை மையப்படுத்திய கதைதான் அதிகம் ஒளிபரப்பாகின்றன. கயல், சுந்தரி, இனியா என ஹீரோயின்களின் பெயர்களை கொண்டே தொடர்கள் இருக்கின்றன. மக்களிடமும் நல்ல வரவேற்பு பெறுகின்றன. டிஆர்பியில் சன் டிவி சீரியல்கள் தான் அதிகம் டாப்பில் வரும். சரி, சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சீரியல்களில் நடிக்கும் கதாநாயகிகள் ஒரு எபிசோட்க்கு எவ்வளவு வாங்குகிறார்கள் என அதிகம் சம்பளம் வாங்கும் பிரபலங்களின் விவரத்தை காண்போம். சுந்தரி சீரியல் கேப்ரிலா செல்லஸ் ரூபாய் 40,000. கயல் சீரியல் சைத்ரா ரெட்டி ரூபாய் 25,000. இனியா சீரியல் ஆல்யா மானசா ரூபாய் 20,000. மதுமிதா ரூபாய் 18,000. சிங்கப்பெண்ணே சீரியல் மனிஷா மகேஷ் ரூபாய் 15,000.